Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா, இந்த விலாக் வந்து Full Day வந்து மகிழினியோட ரொட்டீன் தாங்க வந்து எடுத்திருப்பேன். தாரணி சுதனும் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த விலாகுங்க. எனக்கு கொடுக்குற கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். Full அண்ட் ஃபுல் வந்து மகிழினியோட சுட்டித்தனம் என்னென்ன பண்ணுறா ஒன் டேயில் அப்படின்றத பற்றி தான் இந்த விலாக் ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்க போகுது. சரி வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். மகிழினி நான் காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னம்னா அடுத்து நான் எந்திரிச்சு ஒரு அஞ்சாவது நிமிஷமே பாப்பாவும் சேர்ந்து எந்திரிச்சிருவாங்க. அது எப்படி தான் எந்திரிக்கிறானே தெரில. எந்திரிச்சோன்னு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் யாருமே தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பா எப்பயுமே. சேம் அதற்காக வந்து எழுப்புறதுக்காக பிள்ளைகளை எழுப்பி விடணும் அப்படின்றக்காண்டி பைப்பை வச்சுட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. மணி எந்திரிச்சிட்டாரு. மணி தான் கட்டில் படுத்துட்ருக்கா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு போய் சுதனை எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா.
எந்திரிச்சிட்டியா?
சமைக்கையில் வருவாங்க. கிச்சனுக்குள்ளே அவளுக்கு தேவையான பொருளை எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா சைலண்ட்டாக அவள் பாட்டுக்கு வந்து உட்காந்து விளையாடுவா. நம்ம ஒரு வேளை எடுத்து கொடுக்கலைன்னா தாங்க அடுத்த வந்து அவளோட ஆர்ப்பாட்டத்தவே ஆரம்பிச்சிருவா. ரித்வின் ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் வந்து பாப்பா கூட வந்து ஜாலியாக விளாடணும் அப்படின்றனால கொஞ்சம் நேரம் ஓடி பிடிச்சி வந்த மாதிரி விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஏதோ நம்மளும் அப்போதைக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஷவுன் பண்ணிட்டு அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னா தான் அடுத்த தூக்க சொல்லிகிட்டே நச்சிக்கிட்டு இருப்பா. அப்போ தூக்கிட்டே உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் ஹாப்பி மூடாக இருக்காங்க. ஸோ வந்து ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்கா.
நீ வேண்டாம், இங்கிட்டு வா, அண்ணே ஓட்டட்டும். அண்ணே ஓட்டட்டும், இங்கிட்டு வா. நான் ஓட்டட்டும்.
நல்லா பேசு.
அடிச்சு பிடிச்சா?
ஆஹா, இந்த பிள்ளை சுதன் மாமாவை ஆச்சு சப்புன்னு.
ம், அடிச்சியா? அடிச்சு புட்டியா? எதுக்கு எதுக்கு அடிச்ச?
சுதன் மாமா அந்த பிள்ளை தொட்டுச்சு.
அதனால அடிச்சு புட்டானா? அடிச்சு புட்டியா? ஏ ஏன் சுதன் மாமா அடிச்சியா? ஏன் சுதன் மாமா என்ன பண்ண அப்படியே? ஆ, எப்படி அடிச்ச? அடிக்க போற, திரும்பி அடிக்க போறியா? இந்த பிள்ளை அடிச்சா உன்னைய? எதுக்கு அடிச்சு?
இதை தொட்டேன்னு.
நீ தொட்டன்னு அடிச்சிருச்சா? எங்க இப்ப அடி, இப்ப அடி, இப்ப அடி பாப்பா, அடி பாப்பா, அடி. ஏய் குனிடா, அடிக்கணும்ல. இவ்வளோ உயரமா இருந்தா அப்புறம் அடிக்கிறது? ஆ, அடி பாப்பா, பாப்பா இப்ப அடி. சரி அடி, அடிச்சுடு ஒரு அடி. அடிக்காதா?
அடிக்கிறியா? ஏ போடு பாப்பா. ஸ்டாண்டிங் லைன் எப்படி போடுவீங்க?
நல்லா போய் வந்துடுவேன்.
எழுது ஓஎன்இ ஒன்று. அழுகுற யார் அடிச்சா? அண்ணா போயிட்டானா? அண்ணா ஸ்கூலுக்கு போயிட்டானா? நீ போறியா? அண்ணா எங்க?
அண்ணன் போயிட்டானா? ரித்து
தாரணி நான் ஊட்டி விட்றேன் தேவை போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால், அதனால் வந்து பாப்பாவிட்ட வந்து போட்டு கொடுத்துருந்தேன். விளையாட்டு காட்டி விட்டுட்டே கொஞ்சம் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தா.
ஆ
சாமி சாக்லேட் சாப்பிட்டாலே அம்மாவோட டிஷும் டிஷும் தான்.
ரித்வினை கொண்டு போய் வேன் ஏற்றிட்டு வரங்குள்ளே இங்கே மகிழினி பண்ணி வச்சுருக்க கூத்தை பாருங்களேன். கோலப்பொடி ஃபுல்லாக எடுத்து கோலம் போட்டு வச்சுட்டா. வெளியவே விளையாண்டுட்டே இருந்தாங்க. ஒரு லெவன் ஓ கிளாக்கு பாருங்களேன், வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தால் வந்தோன்னே அந்த செடி வந்து நாங்கள் ஊட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஆல்ரெடி இன்னொரு தொட்டியில் இந்த செடியை வந்து பிச்சு போட்டால் இப்போ இந்த செடியை ஒவ்வொன்றா பிக்கணும் அப்படின்னு எய்ம் பண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்கா. ட்ரெஸ்ஸுக்கு மேலே ட்ரெஸ்ஸை போடுற அறிவாளியை பாருங்களேன். அது ஆக்சுவலாக வந்து ரித்வின் சின்ன பையனாக இருக்கையில் வாங்கின ட்ரெஸ்ஸு, அது எங்கேயோ இருந்துச்சுங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இவ ஸ்கர்ட்டு மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறது பாருங்களேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்போ வளர வளர கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிறனால சுத்தமாக தூங்குறதே இல்லைங்க. காலையெல்லாம் முன்னெல்லாம் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் தூங்க வச்சுருவேன். இப்போ என்னால் தூங்க வைக்கிறதுக்கும் முடியலை. அவளை கொண்டு போய் தூங்க வச்சோம் அப்படின்னா என்ன நல்லா தூங்க வச்சுட்டு அவள் நைஸாக எந்திரிச்சு வந்துட்டாங்க. அந்த மாதிரி எந்திரிச்சு வந்துட்டா இதுக்கு மேலே என்னால் முடியாது தாரணி, நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து என்னோடய அடுத்த வேலையை பார்க்க வந்துட்டேன்.
ஆ எழுத மாட்டீங்களா?
இந்தா.
இந்தா அதுல எழுது மகிமா.
அது வந்து எழுத முடியும். இந்த தாண்டாவாளே தூக்கி மூஞ்சிலே போட்டுருவாடி. என்ன தங்கா வேணும்? என்ன அது? எழுத மாட்டீங்கன்னா நான் என்ன பண்ணட்டும்? அடிக்கு வா, எடு அடிக்கிறேன். கொண்டா. ஏய் எழுத மாட்டே, இனிமேல் எழுதலன்னு வச்சுக்கோ, உன்னை பிச்சிருவேன். போய் எழுதுத்தாங்க. இப்ப போய் எழுது.
இப்பயும் தான் அது எழுதல. ஆ
என்னடா அடி அத அடி அத.
அப்பா வந்து கொஞ்சம் நேரத்தில் தூக்கிட்டு போனார். பாப்பா வந்து ரொம்ப அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாதானம் பண்ணி வச்சு தூங்க வச்சிட்டாங்க. தவக்கலை மாதிரி தூங்கிட்டு இருக்கா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தாரணி வந்து சொல்லிட்டு இருந்தா.
இதோட மிளகையும் வச்சு அரைச்சா குழம்பெல்லாம் நீ வராது.
ஏய்.
என்ன பொண்ணு நீ? அடியே, புளி தண்ணியை கரைச்சி அங்கேயே வச்சிருக்க. ஏய், முதல்லயே புளியையும் சேர்த்து கொதிக்க வச்சாதான் குழம்பு நல்லா இருக்கும்.
பேசுறியாலே உங்க ஒவ்வொருத்தரையும் நான் அப்புறம் பாத்துக்கிறேன்டா. முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட்.
பாப்பா அவ முட்டாய் கேட்க பாப்பா பண்ற பாப்பா பாப்பாலாம் உங்களை கண்டுக்கவே இல்லை பாப்பா.
கண்டுக்கலையா? அப்ப நான் ஊருக்கு போறேன்.
ஏய் இங்க வா, நம்ம போலாம், காசு எடுத்துட்டு போலாம்.
என் அம்மா கடைக்கு போற வந்தா காசு வா.
அவ முட்டாய் வாங்குறது தான் போகணுன்ற அவ முட்டாய் சாப்பிட்டு வந்தா.
மிட்டாய் திங்க கூடாது.
முட்டாய் சாப்பிட்டாலே இருக்குமே.
நான் வரல.
இல்ல, அவ மில்கி பார் ஏற்கனவே சாப்பிட்டாலே என்ன மேம் வாங்கி கொடுத்தாங்க.
அப்பா.
என் தம்பி ஒய்ஃப் கார்த்தியாவும் வந்து இங்கே தான் அவங்க பெரியம்மா வீட்டில் தான் இருக்காங்க. பாப்பா கூட கொஞ்ச நேரம் வந்து சாயங்காலம் விளாண்டுக்கிட்டு இருந்தா. பாப்பாவும் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தா. எப்பயுமே மேக்ஸிமம் வந்து ரித்வின் கூட விளாண்டுட்டு இருப்பான். இன்றைக்கின்னு பார்த்து தம்பி கொஞ்சம் தூங்கிட்டான். அதனால் இவன் மட்டும் சோலோவாக விளையாண்டுக்கிட்டு இருக்கா மற்ற பிள்ளைங்க கூட.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
ஏய் மகிமா இருக்குமா காணா எங்க?
நீ ஏன் அள்ளி அள்ளி தின்னு?
என்னோட டே வந்து மகிழினி கூட இப்படி தாங்க போகும். ஒரு சில நேரம் ஒரு சில மாதிரி வந்து ஆக்டிடியூட் பண்ணுவாள். அது பார்க்க செம க்யூட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னம்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.